முருகனே துணை. அனைவருக்கும் இனிய வணக்கம். Aanmeegam Shorts உங்களை அன்புடன் வரவேற்கிறது. பதிவு என்னவென்றால், அமலாகி ஏகாதசி 2025 தேதி, பரண நேரம், பூஜை சடங்குகள் மற்றும் முக்கியத்துவம். இந்து மதத்தில் ஏகாதசி விரதம் மிகவும் புனிதமான விரதங்களில் ஒன்றாக கருதப்படுகிறது. விஷ்ணுவின் அருளை பெறுவதற்காக அனைத்து பக்தர்களும் ஏகாதசி திதியில் விரதம் அனுஷ்டிக்கின்றனர். பக்தர்கள் அவரை மிகுந்த பக்தியுடனும் அர்ப்பணிப்புடனும் வணங்குகிறார்கள். கிருஷ்ணபட்சம் மற்றும் சுக்லபட்சத்தின் போது மாதத்திற்கு 2 முறை கூடுதலாக ஒரு வருடத்தில் 24 ஏகாதசிகள் அனுசரிக்கப்படுகின்றன. ஒவ்வொரு ஏகாதசிக்கும் ஒரு தனித்துவமான பெயரும் அர்த்தமும் உள்ளது. பால்குண மாதத்தில் அமலாகி ஏகாதசி சுக்லபட்சத்தின் போது, அதாவது மார்ச் 10ஆம் தேதி 2025 அன்று அனுசரிக்கப்படும். அமலாகி ஏகாதசி 2025 தேதி மற்றும் நேரம். ஏகாதசி ஆரம்பம் மார்ச் 9, 2025 7:45 ஆரம்பித்து ஏகாதசி முடிவடைகிறது மார்ச் 10, 2025. பரண நேரம் மார்ச் 11, 2025 காலை 6:34 முதல் காலை 8:13 வரை. பரண நாள் துவாதசி முடிவு தருணம் மார்ச் 11, 2025 8:13 காலை. அமலாகி ஏகாதசி 2025 முக்கியத்துவம். ஏகாதசி இந்துக்கள் மத்தியில் மகத்தான மதம் மற்றும் ஆன்மீக முக்கியத்துவத்தை கொண்டுள்ளது. இந்த நாள் விஷ்ணுவை வழிபடுவதற்கு மிகவும் புனிதமான மற்றும் புனிதமான நாளாக கருதப்படுகிறது. அனைத்து விஷ்ணு பக்தர்களும் கடுமையாக விரதத்தை கடைபிடித்து ஸ்ரீஹரிக்கு பிரார்த்தனை செய்கிறார்கள். இஸ்கானை பின்பற்றும் உலகம் முழுவதும் உள்ள பக்தர்கள் விஷ்ணுவின் ஆசைகளை பெறுவதற்காக ஏகாதசி விரதத்தை கடைபிடிக்கின்றனர். இந்த நாள் விஷ்ணுவிற்கு மட்டுமே அர்ப்பணிக்கப்பட்டுள்ளது. இந்த புனித நாளில் விரதம் இருப்பவர்கள் முந்தைய வாழ்க்கையில் செய்த பாவங்களிலிருந்து விடுபடுவார்கள் என்று நம்பப்படுகிறது. கூடுதலாக இந்த விரதம் செல்வம், வெற்றி, மகிழ்ச்சி, நல்ல அதிர்ஷ்டம் மற்றும் அனைத்து உலக இன்பங்களையும் தருகிறது. இந்து வேதங்கள் படி இந்த புனித நாளில் மக்கள் அமலா மரத்தை வணங்கி விஷ்ணு பகவானுக்கு அமலாவை இந்திய நெல்லிக்காய் சமர்ப்பிக்க வேண்டும். அமலா அதன் அற்புதமான குணங்களுக்கு பெயர் பெற்றது. இது நீண்ட ஆயுளை குறிக்கிறது. மேலும் இந்த மரத்தை வணங்கி விஷ்ணு பகவானுக்கு அமலாவை சமர்ப்பிப்பவர்களுக்கு ஆரோக்கியமும் நீண்ட ஆயுளும் கிடைக்கும். இந்த குறிப்பிட்ட ஏகாதசி அன்று ஸ்ரீ ஹரியின் ஆசீர்வாதத்தை பெறுவதற்காக அம்லே மரத்தின் அடியில் சிறிது நேரம் அமர்ந்து வழிபடவும் மக்கள் ஊக்குவிக்கப்படுகின்றனர். அமலாகி ஏகாதசி 2025 சடங்குகள். பூஜை சடங்குகளை தொடங்குவதற்கு முன்பு மக்கள் அதிகாலையில் எழுந்து புனித நீராடுவார்கள். வீட்டையும் குறிப்பாக பூஜை அறையும் சுத்தம் செய்யுங்கள். மரப்பலகையின் மீது ஸ்ரீ அந்திரத்தின் விஷ்ணுவின் சிலையையும் வைக்கவும். நாட்டு பசு நெய்யால் தீபமேற்றி மஞ்சள் சில நிற மஞ்சள் நில மலரை மாலை அர்ப்பணிக்கவும். துளசி பருப்பை பஞ்சாமிர்தம் மற்றும் வீட்டில் இனிப்புகளுடன் பரிமாறவும். விஷ்ணு சகஸ்ரநாமம் சொல்லி விஷ்ணு மந்திரத்தை உச்சரிக்கவும். இறைவனுக்கு போக் பிரசாதம் வழங்கி அமலாகி ஏகாதசி விரத கதாவை சொல்லுங்கள். விஷ்ணுவின் ஆசைகளை பெறுங்கள். மறுநாள் துவாதசி திதியில் பக்தர்கள் தங்கள் விரதத்தை முடிக்கலாம். பசியை தாங்க முடியாதவர்கள் விரதத்திற்கு பரிந்துரைக்கப்பட்ட சாத்வீக உணவை மட்டும் உட்கொள்வதன் மூலம் விரதத்தை முடிக்கலாம். மந்திரம்: ஓம் நமோ பகவதே வாசுதேவாய ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே என்ற மந்திரம் முழுவதும் சொல்லி ஹரியின் அருளை எல்லோரும் பரிபூர்ணமாக பெற வேண்டும் என்று சொல்லிக்கொண்டு இந்த பதிவை நிறைவு செய்து கொள்ளலாம். நன்றி, வணக்கம்.